ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. உன்னை நீ அறிந்து கொள்வது எப்படி? ஸ்ரீ சுவாமி சச்சிதானந்தா, அத்தியாயம் இருபத்தி மூன்று. உண்ணாவிரதம். உண்ணாவிரதம் ஏன் இருக்க வேண்டும்? நமது உடம்பில் சேர்ந்திருக்கும் நச்சுப்பொருளை வெளியேற்றுவதற்காகத்தான் உண்ணாவிரதம் இருக்க வேண்டும். நாம் உண்ணாவிரதம் இருக்கும்போது நமது உடம்பில் இருக்கும் நச்சுப்பொருள்கள் எப்படி வெளியேற்றப்படுகின்றன? நாம் உண்ட உணவை செரிக்க வைக்கும் செரிமான சக்தி நம் உடலில் பல பாகங்களில் இருக்கிறது. நாம் உண்ணாவிரதம் இருக்கும்போது அந்த செரிமான சக்தி முழுவதும் நம் உடம்பில் சேர்ந்திருக்கும் நச்சுப் பொருள்களை வெளியேற்றுவதற்கு தீவிரமாக வேலை செய்கிறது. நம் உடம்பில் இருக்கும் நச்சுப் பொருள்களை வெளியேற்றுவதற்கு நாம் எவ்வளவு காலம் உண்ணாவிரதம் இருக்க வேண்டும்? நம் உடம்பில் இருக்கும் நச்சுப் பொருள்கள் வெளியேறுவதற்கு எவ்வளவு காலம் வேண்டுமோ அவ்வளவு காலமும் உண்ணாவிரதம் இருக்க வேண்டியதுதான். உண்ணாவிரதம் இருக்கும்போது எவ்வளவு தண்ணீர் குடிக்க முடியுமோ அவ்வளவு தண்ணீர் குடிக்க வேண்டும். மோட்டார் கார் ரேடியேட்டரில் தொடர்ந்து தண்ணீரை விட்டு அதை சுத்தப்படுத்துகிறோம். அதுபோல உண்ணாவிரதத்தின் போது நாம் சாப்பிடும் தண்ணீர் நம் உடம்பில் இருக்கும் நச்சுத்தன்மையை சுத்தப்படுத்த துணை புரிகிறது. தண்ணீரை மட்டும் சாப்பிட்டு கொண்டு உண்ணாவிரதம் இருக்கும்போது பலவீனமாக இருக்கும். அப்படி இருந்தால் ஏதாவது பழச்சாறு சாப்பிடலாம். உண்ணாவிரதத்தில் ஏற்படும் சோர்வை போக்கிக் கொள்ளத்தான் பழச்சாற்றை சாப்பிடுகிறோம். இதனால் உண்ணாவிரதத்தின் பயன் குறைந்து விடாது. அந்த பழச்சாற்றுக்கும் நம் உடம்பில் இருக்கும் நச்சுப் பொருளை போக்கும் மகத்தான சக்தி இருக்கிறது. உண்ணாவிரதத்தின் போது டின்களில் அடைத்து கடைகளில் வைத்திருக்கும் பழச்சாற்றை வாங்கி சாப்பிடுவது அவ்வளவு நல்லதல்ல. பழங்களிலிருந்து அப்போதே சாறு எடுத்து சாப்பிடுவதுதான் நல்லது. காரணம், டின்களில் அடைத்து வைத்திருக்கும் பழச்சாறுகளில் காடிச்சத்து சேர்ந்திருக்கும். அது உடலை கெடுதலை உண்டாக்கும். ஒரு இயந்திரத்தின் எல்லா பாகங்களையும் முழுமையாக சுத்தப்படுத்தி பிறகு அதை ஓட்டினால் அது நன்றாக இயங்கும். அதுபோல் நாம் உண்ணாவிரதம் இருந்து நம் உடம்பின் எல்லா பாகங்களையும் சுத்தப்படுத்தி அதை நன்கு இயக்குவதற்கு தயார் செய்து கொள்கிறோம். உண்ணாவிரதத்துக்கு பின் நம் உடம்பின் ஒவ்வொரு பாகமும் மிக உணர்ச்சியுள்ளதாகவும் ஆற்றல் மிக்கதாகவும் மாறிவிடுகிறது. எவ்வளவு காலம் உண்ணாவிரதம் இருக்க வேண்டும் என்பது நம் உடம்பில் சேர்ந்து இருக்கும் நச்சுத்தன்மையின் அளவை பொறுத்தது. நாம் போதுமான அளவு உண்ணாவிரதம் இருந்து விட்டோம் என்பதை எப்படி தெரிந்து கொள்வது? நம்முடைய நாக்கை பார்த்தே தெரிந்து கொள்ளலாம். அதில் படிந்திருந்த நச்சு படலங்கள் அகன்று இருக்கும். நாக்கு சுத்தமாக காட்சி அளிக்கும். அப்போது நம் உடம்பில் நச்சுத்தன்மை இல்லை என்பதை புரிந்து கொள்ளலாம். நம் உடம்பில் இருக்கும் நச்சு பொருள்கள் நீங்கியதற்கு உரிய காரணங்களை நம் உடம்பில் தோன்றுகிற இன்னும் சில மாற்றங்களிலிருந்தும் துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். நமது உடம்பில் ஆங்காங்கு சிறு சிறு கொப்பளங்கள் தோன்றும், பருக்கள் உண்டாகும், பெரிய கட்டிகளும் தோன்றும், அடிக்கடி வியர்வை உண்டாகும். இதுபோல இன்னும் பல மாற்றங்களிலிருந்தும் புரிந்து கொள்ளலாம்.
இவ்வாறு உடம்பில் தோன்றுவதை பார்த்து பயந்துவிட வேண்டாம். உடம்பில் ஆங்காங்கு சிறிது அரிப்புகள் கூட உண்டாகும். இதற்கு உப்பை நீக்கிவிட்டால் போதும். அரிப்பு ஏற்படும் இடங்களில் அடிக்கடி சொரியக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக அந்த அரிப்பை பொறித்து கொள்ள வேண்டும். உண்ணாவிரதம் தொடங்கியவுடன் ஒரு நாளிலோ இரண்டு நாளிலோ குறிப்பிடத்தக்க எந்த உணர்வும் தோன்றாது. மூன்றாவது நாள் சிறிது பலவீனமாக இருக்கும். நாக்கில் திடீரென்று நச்சு திரவம் உள்ள படலம் படிய ஆரம்பிக்கும். அதில் நாற்றமும் அடிக்கும். மூச்சிலும் ஒருவித கெட்ட வாடை வீசும். உமிழ்நீரில் உவர்ப்பு சுவை தோன்றும். வியர்வையிலும் நாற்றம் வீசும். நாக்கில் படர்ந்திருக்கும் நச்சு திரவ படலத்தின் துர்வாசமும் உமிழ்நீரில் தோன்றும் உவர்ப்பு சுவை மூச்சில் வெளியாகும் கெட்ட வாடையும் நம் உடம்பிற்குள் இருந்தே தோன்றுகிறது. இவை உண்ணாவிரதத்தினால் ஏற்படும் விளைவுகளாகும், நல்ல அறிகுறிகளாகும். உடம்பிற்குள் இருக்கும் நச்சுப் பொருள்கள் எல்லாம் வெளியேற்றப்படுகின்றன என்பதை இதன் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். உண்ணாவிரதம் மேலும் நீட்டிக்கும் போது தலைவலியும் வாந்தியும் ஏற்படும். உண்ணாவிரதத்தின் போது இவைகள் எல்லாம் பொதுவாக தோன்றக்கூடிய சாதாரண நிகழ்ச்சிதான். உண்ணாவிரதம் இருக்கும் பலர் எனக்கு தலைவலி ஏற்படுகிறது, வாந்தி வருவது போல உணர்வு இருந்து கொண்டே இருக்கிறது, எனவே உண்ணாவிரதத்தை நிறுத்திவிட்டு சாப்பிட்டு விடுவது நல்லது என்று நினைக்கிறேன் என்று சொல்கிறார்கள். உண்ணாவிரதத்தின் போது இப்படி தோன்றுவது இயற்கை. அதற்காக உண்ணாவிரதத்தை நிறுத்திவிட வேண்டாம். போதுமான அளவு நீட்டிப்பது நல்லது. நம் உடம்பில் இருக்கும் நச்சுப் பொருள்கள் விரைவிலேயே நீங்க வேண்டுமானால் உண்ணாவிரதத்தின் போது ஏராளமாக தண்ணீரை குடிக்க வேண்டும். குளிர்ந்த நீரில் குளிக்க வேண்டும். நுரையீரல் நிரம்பும்படி ஆழ்ந்த மூச்சை இழுத்து வெளியே விட வேண்டும். உடம்பில் சேர்ந்திருக்கும் நச்சுப் பொருள்கள் வெளியேற மூன்று அல்லது நான்கு நாள் உண்ணாவிரதம் இருக்க வேண்டி இருக்கும். சில சமயங்களில் ஐந்து ஆறு நாட்கள் கூட ஆனாலும் ஆகும். போதுமான அளவு நமது உடலில் இருக்கும் நச்சுப் பொருள்கள் நீங்கியவுடன் நாக்கிலே படரும் நச்சு திரவ படலம் தானே நீங்க ஆரம்பிக்கும். கண் பார்வையில் நல்ல தெளிவு ஏற்படும். உடம்பு லேசாக இருப்பது போன்ற ஒரு இனிய உணர்வு உண்டாகும். உடம்பில் இருக்கும் தலைவலி முதலிய எல்லா வகையான வலிகளும் நீங்கும். நம்முடைய புலன்கள் முன்னைவிட மிக கூர்மையாகவும் மிகுந்த சக்தியுடனும் செயல்படும். உமிழ்நீரில் இந்த இருந்த உவர்ப்பு நீங்கிவிடும். அது இனிக்கவே ஆரம்பிக்கும். ஏன், நீங்கள் சாப்பிடும் கோகோ கோலாவை விட இனிப்பாக இருக்கும். பெரும்பாலான மக்கள் தங்கள் சுத்தமான உமிழ்நீரின் சுவையை சுவைத்து அறிந்திருக்க மாட்டார்கள். அவர்களுடைய நாக்கள் எப்போதும் ஒரு விதமான நச்சு பொருள் படலமாக படர்ந்து இருக்கும். இதனால் நாக்கில் இருக்கும் சுவை அரும்புகள் சுவைக்கும் சக்தியை இழந்து கிடக்கும். அவர்கள் உடம்பு நச்சுத்தன்மையுடன் விளங்கும். உண்ணாவிரதம் நீட்டித்தால் ஆரோக்கிய அறிகுறிக்கான அடையாளங்கள் நமது உடம்பில் தோன்றும். உடம்பு லேசாகிவிடும். அதனால் வேகமாக நடக்கலாம், பறந்து செல்வது போல நடக்கலாம். பழனிக்கு மிக பெரும்பாலோர் போயிருக்கலாம். பழனி மலையின் உச்சியில் முருகன் ஆண்டி கோலத்தில் எழுந்தருளி இருக்கிறார். பழனி ஆண்டவரை தரிசிக்க வேண்டுமானால் பழனி மலையின் ஆயிரத்தி ஐநூறு படிகளையும் ஏறியாக வேண்டும்.
நான் ஒவ்வொரு நாள் காலையிலும் மாலையிலும் ஆயிரத்தி ஐநூறு படிகள் ஏறிச் சென்று பழனி ஆண்டவரை தரிசனம் செய்து வந்திருக்கிறேன். ஒரு சமயம் ஐம்பத்தோரு நாள் உண்ணாவிரதம் இருந்தேன். அப்போதும் ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் இரண்டு முறை ஆயிரத்தி ஐநூறு படிகளையும் ஏறிச் சென்று மலை மீது இருக்கும் பழனி ஆண்டவரை தரிசனம் செய்து வந்தேன். உண்ணாவிரதத்தை ஆரம்பித்தவுடன் முதல் இரண்டு மூன்று நாட்கள் என்னால் மலை மீது ஏற முடியவில்லை. உண்ணாவிரதம் ஆரம்பித்து மூன்று நாட்கள் கடந்த பிறகு பழனி மலை மீது ஏறுவது எனக்கு கஷ்டமாக இல்லை. அதன் ஆயிரத்தி ஐநூறு படிகளையும் ஒவ்வொரு படியாக கூட ஏறவில்லை. மூன்று படிகளும் நான்கு படிகளுமாக தாண்டி தாண்டி ஏறி இறங்கினேன். அப்போது எனக்கு பறந்து மேலே செல்வது போன்ற உணர்வே இருந்தது. ஒவ்வொரு படியாக நிதானமாக ஏறாமல் மூன்று படிகளும் நான்கு படிகளுமாக தாண்டி தாண்டி என்னால் எப்படி ஏற முடிந்தது? காரணம், என் உடம்பு அவ்வளவு லேசாகிவிட்டது. அது சுறுசுறுப்பாக இயங்க தொடங்கிவிட்டது. உடம்பில் இது போன்ற நல்ல ஆரோக்கியமான அடையாளங்கள் தோன்ற தொடங்கியதும் உண்ணாவிரதத்தை நிறுத்தி கொள்ள தயாராகி விடலாம். நீண்ட உண்ணாவிரதத்துக்கு பிறகு பசி வந்தவுடன் அதை போக்க முயல வேண்டும். தவறினால் அது உடம்பின் தசைகளையே உண்ண ஆரம்பித்துவிடும். உண்மையான பசி வந்தவுடன் தாமதம் செய்யாமல் உணவை உட்கொள்ள வேண்டும். நம்முடைய புலன்கள் தெளிவாக இருந்து பசியும் தோன்றிவிட்டால் எதையாவது சாப்பிட்டு பசியை போக்கிக் கொள்ள வேண்டும். உண்ணாவிரதத்தை மேற்கொள்வதை விட அதை நிறுத்துவதில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உண்ணாவிரதம் இருந்த பிறகு அறுசுவை விருந்து உண்ண ஆவல் கொள்வதோ பேருண்டி உணவு உண்ண வேண்டும் என்று துடிப்பதோ மிகவும் கெடுதலானது. அது நமக்கு நாமே ஆபத்தை உண்டாக்கி கொள்வதில் போய் முடியும். எளிய உணவையே உண்டு உண்ணாவிரதத்தை நிறுத்த வேண்டும். இம்மாதிரி உண்ணாவிரதத்தை மிகுந்த பொறுமையுடனும் கவனத்துடனும் நிறுத்தும் மனோபலம் இல்லை என்றால் உண்ணாவிரதம் இருப்பதே தவறாகிவிடும். தேய்ந்து போன பழைய கார் இன்ஜினை திரும்பவும் புதுப்பிப்பது போல தான் உண்ணாவிரதத்தின் மூலமாக நமது உடம்பும் புதுப்பிக்கப்பட்டு இருக்கிறது. தேய்ந்து போன பழைய கார் இன்ஜினை புதுப்பித்து பொருத்திய காரை எடுத்தவுடன் மணிக்கு நூறு கிலோமீட்டர் வேகத்தில் ஓட்டக்கூடாது. அப்படி ஓட்டினால் மணிக்கு முப்பது முப்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் கூட அதை ஓட்ட முடியாமல் போய்விடும். கார் இன்ஜினில் பழுது ஏற்பட்டுவிடும். புதுப்பிக்கப்பட்ட மோட்டார் இன்ஜினை பொருத்திய காரை மெதுவாக ஓட்ட வேண்டும். சிறுக சிறுக அதன் வேகத்தை உயர்த்த வேண்டும். நமது உடம்பும் ஒரு இயந்திரம்தான். உண்ணாவிரதம் இருப்பதன் மூலமாக நமது உடம்பின் தேய்ந்த பகுதியை மீண்டும் புதுப்பித்து இருக்கிறோம். உண்ணாவிரதம் முடிந்தவுடன் உடம்புக்கு உடனே அதிக வேலை கொடுத்து விடக்கூடாது. உண்ணாவிரதம் எவ்வளவு நாள் இருந்தோமோ அவ்வளவு நாட்கள் உண்ணாவிரதத்தை படிப்படியாக நிறுத்துவதற்கும் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஒரு வாரம் உண்ணாவிரதம் இருக்கிறோம். அதை நிறுத்தி வழக்கம் போல் சாப்பிடுவதற்கு ஒரு வாரம் எடுத்துக்கொள்ள வேண்டும். உண்ணாவிரதத்தை நிறுத்தும் போது உண்ணாவிரதத்தை எந்த முறையில் கடைபிடித்து வந்தோம் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். சுத்தமான தண்ணீரை மட்டும் சாப்பிட்டு கொண்டு உண்ணாவிரதம் இருந்திருந்தால் அதை நிறுத்துவதற்கு பழச்சாறு மோரோ கொஞ்சம் சாப்பிட்டால் போதும். பாலை கூட சாப்பிடக்கூடாது. அது கூட ஜீரண கருவிகளுக்கு மிகுந்த பாரமாக இருக்கும். உண்ணாவிரதத்தை நிறுத்துவதற்கு பழச்சாறு மிகவும் நல்லது.
பழச்சாறை கொண்டு உண்ணாவிரதம் இருந்திருந்தால் சிறிது பழங்களையும் பாலையும் சாப்பிடலாம். அல்லது நொய் அரிசி கஞ்சியையும் அத்துடன் பழங்களையும் சேர்த்து சாப்பிடலாம். இந்த உணவுகளுடன் சிறிது உப்பு, வெள்ளரிக்காய், மிளகுத்தூள், கொத்தமல்லி தழை முதலியவற்றை சேர்த்து கொள்ளலாம். இது ஒரு நல்ல உணவு முறையாகும். அரிசி கஞ்சியுடன் கொஞ்சம் பாலையும் தேனையும் சேர்த்து கூட சாப்பிடலாம். இது மிகவும் சுவையுள்ள ஆகாரமாக இருக்கும். வயிற்றுக்கு பாரமாகவும் இருக்காது. முதலில் ஒரு கோப்பை அளவுதான் கஞ்சி சாப்பிட வேண்டும். அப்படி சாப்பிடும்போது தனியாக தண்ணியாக கஞ்சியை சாப்பிட வேண்டும். பிறகு சிறிது திடமான உணவை சாப்பிடலாம். உண்ணாவிரதத்தை நிறுத்திய பிறகு சாப்பிடும் ஐந்தாவது ஆறாவது வேளை வரையில் கூடிய மட்டும் திரவமான ஆகாரங்களையே சாப்பிடுவது நல்லது. இதன் பிறகு சிறுக சிறுக நன்றாக வெந்த சாதம், வெந்த காய்கள் முதலியவற்றை சேர்த்து கொள்ளலாம். வழக்கமாக சாப்பிடுவது போன்ற சாப்பாட்டை கூடிய வரையில் தள்ளி போடுவது நல்லது. உண்ணாவிரதத்தின் மூலமாக புதுப்பிக்கப்பட்ட உடம்பிற்கு உணவை கொடுக்கும்போது மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். வழக்கமாக சாப்பிடும் அளவு சாப்பிடுவதற்கு சென்றுவிடக்கூடாது. ஒரு நாளைக்கு ஒருவேளை உணவை சாப்பிட்டால் போதும். ஒருவேளை உணவை சாப்பிட்டு யோகியாக வாழ்வதற்கு முயல்வோம். ஒரு நாளைக்கு இரண்டு வேளை சாப்பிடலாம். இப்படி சாப்பிட்டால் உலகத்து இன்பங்களை நன்கு அனுபவிக்கலாம், மகிழ்ச்சியாகவும் இருக்கலாம். ஒரு நாளைக்கு மூன்று வேளை சாப்பிட்டால் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல வேண்டியதுதான். அதிகமான இன்பத்துடன் ஆரோக்கியமாகவும் வாழ்வதற்கு வேண்டிய முறையிலும் ஒரு வரம்புக்குள் இருந்து உணவை உண்ண வேண்டும். ஒவ்வொரு நாளும் சரியான உணவையே உண்ண வேண்டும். சரியான அளவிலேயே உண்ண வேண்டும். சரியான நேரத்திலும் உண்ண வேண்டும். இவ்வாறு வாழ்க்கையை முறைப்படுத்தி கொண்டால் உடம்பில் நச்சுத்தன்மை உள்ள பொருள்கள் அதிகமாக சேராது. அதை போக்குவதற்கு நீண்ட நாட்கள் உண்ணாவிரதம் இருக்க வேண்டிய அவசியமும் ஏற்படாது. நம்முடைய சாதாரண வாழ்க்கையில் வாரத்துக்கு ஒரு நாள் உண்ணாவிரதம் இருப்பது நல்லது. அன்று தண்ணீரையோ பழச்சாற்றையோ மட்டும் சாப்பிட்டால் போதும். உண்ணாவிரதத்தின் போது பால் சம்பந்தப்பட்ட உணவுகள் எதையும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. வியாழக்கிழமை உண்ணாவிரதம் இருந்தால் அதன் பயனை வெள்ளிக்கிழமை உணரலாம். மற்ற நாட்களில் நாம் உணவை உண்பதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். நம் தேவைக்கு அதிகமான உணவை உண்ணுதல் கூடாது. உடம்பு லேசாக இருந்தால்தான் ஆரோக்கியமாக இருக்க முடியும். உண்ணாவிரதம் இருக்கும் நோக்கமே உடல் ஆரோக்கியத்தை பெறுவதற்காகத்தான். தலைவலியோ உடம்பில் வேறு பகுதிகளில் வலிகளோ தோன்றாமல் பார்த்து கொள்வதுதான். நம் உடம்பு எந்த வகையிலும் நமக்கு தொல்லை கொடுக்க கூடாது. தியானத்தில் அமரும்போது உடம்பில் எந்த விதமான வசதி குறைவும் தோன்றக்கூடாது. தியானம் செய்யும் போது உடம்பை பற்றிய உணர்வே ஏற்படக்கூடாது. அப்படி இருந்தால்தான் மனம் ஒரு வழியில் ஈடுபட்டு நம்மை போதுமான அளவு தியானத்தில் இருக்கும்படி செய்யும். நாம் எதை செய்ய விரும்பினாலும் அதற்கு ஆரோக்கியமான உடம்பு அவசியம் என்பதை மறந்துவிடக்கூடாது. அதனால் உடம்பின் நலத்தில் அதிக கவனமாக இருக்க வேண்டும். உண்ணாவிரதம் இதற்கு ஆச்சரியமான முறையில் உதவி செய்யும். இது ஒரு முக்கியமான கருவி, ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் சாதனம். அதனால்தான் எல்லா சமயங்களும் ஏதோ ஒரு வழியில் உண்ணாவிரதத்தை வற்புறுத்துகிறது. ஒவ்வொரு சமயமும் உண்ணாவிரதத்துக்கு என்று சில நாட்களை ஒதுக்கி வைத்திருக்கிறது. பலர் சமய சந்தர்ப்பமாக சம்பந்தமாக உண்ணாவிரதம் இருக்க விரும்புவதில்லை. ஆனால் அவர்களும் தங்கள் உடல் ஆரோக்கியத்துக்காகவாவது உண்ணாவிரதம் இருக்க வேண்டும். இதில் உடல் ஆரோக்கியத்துக்கும் மன அமைதிக்கும் மிகவும் நல்லது. பல நாள் உண்ணாவிரதம் இருக்க முடியாவிட்டாலும் வாரத்துக்கு ஒரு நாளாவது உண்ணாவிரதம் இருக்க முயல வேண்டும். இது நமது உடல் நலத்துக்கு நிச்சயமாக உதவி புரியும் என்பதில் சந்தேகம் இல்லை. தொடரும். ஓம்.